சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே பணிய கைதிகள் ஒப்பந்தம் ஹமாஸிற்கு சாதகமே எகிப்திய வெளியுறவு மந்திரி அறிக்கை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. பணிய கைதிகள் ஒப்பந்தத்திற்கான சமீபத்திய சலுகையை ஹமாஸ் சாதகமாக பார்க்கிறது என்று எகிப்திய வெளியுறவு மந்திரி கூறுகின்றார். நாங்கள் இப்போது இஸ்ரேலிய பதிலுக்காக காத்திருக்கிறோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஒரு ஒப்பந்தத்திற்கான திட்டத்தை முன்வைத்தார். இது சமீபத்திய இஸ்ரேலிய சலுகை என்று அவர் கூறினார். காசா எல்லை குறித்தும் பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பது குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஷக்ரி ஸ்பெயினில் குறிப்பிட்டுள்ளார். ரபா எல்லை கடக்கையில் எந்தவொரு இஸ்ரேலிய இருப்பையும் எகிப்து நிராகரிக்கிறது என்று அவர் கூறுகின்றார். பாலஸ்தீனிய நிர்வாகம் இல்லாமல் ரபா கடவையை தொடர்ந்து செயல்படுத்துவது கடினம் என்று அவர் கூறுகின்றார். இஸ்ரேலிய மக்களுக்கும் ஒப்பந்தத்திற்கும் சம்மதம் நாற்பது சதவீத மக்கள் சொன்ன பதில் என்ன என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்து காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தை நாற்பது வீதம் இஸ்ரேலியர்கள் ஆதரிப்பதாக அதிகாரப்பூர்வ கிப்ரு ஒலிபரப்பு ஆணையம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. ஒலிபரப்பு அமைப்பு தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பின்படி வெள்ளிக்கிழமை அறிவித்த ஒப்பந்தத்தை நாற்பது வீதம் ஆதரிக்கின்றனர். இருபத்தி ஏழு வீதம் பேர் அதனை எதிர்த்தனர். முப்பத்தி மூன்று வீதம் பேர் இது பற்றி எந்தவித கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. கருத்து கணிப்பின்படி காசா பகுதியில் ஹமாஸின் ஆட்சியை அகற்ற முடியாது என்று நாற்பத்தி இரண்டு வீத இஸ்ரேலியர்கள் நம்புகின்றார்கள். அதே நேரத்தில் அவர்களில் முப்பத்தி இரண்டு வீதம் பேர் இஸ்ரேல் ஹமாஸை தோற்கடிக்கும் என்று கூறினர். இனி குப்பை பலூன்கள் அனுப்ப மாட்டோம், தென்கொரியாவிற்கு வடகொரியா நம்பிக்கை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. கொரிய தீபகற்பகத்தில் வடகொரியா அடிக்கடி ஏவுகணை சோதனை நடத்தி தென்கொரியாவை அச்சுறுத்தி வருகின்றது. அமெரிக்காவுடன் இணைந்து போரொத்திகை மேற்கொள்ளும் போது இவ்வாறு ஏவுகணைகளை செலுத்தி தென்கொரியாவை எச்சரிக்கை விடுத்து வந்தது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக ராட்சத பலூன்கள் முழுக்க குப்பைகளை கட்டி அவற்றை தென்கொரியா எல்லைக்குள் அனுப்பி வைத்தது. இரு நாட்டு எல்லையில் அமைந்துள்ள தென்கொரிய பகுதிக்குள் ஏராளமான பலூன்கள் இவ்வாறு பறந்து வந்துள்ளதாக தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்தனர். அந்த பலூன்களில் குப்பைகள், பிளாஸ்டிக் பாட்டில், ஷூ பகுதிகள், சாணம், சிகரெட் துண்டுகள் இடம்பெற்றிருந்தன. வடகொரியாவின் இந்த செயல் மனிதாபிமானமற்றது என்றும் மிகவும் தரம் தாழ்ந்த ஒன்று என தென்கொரியா தெரிவித்தது. மேலும் வடகொரியாவின் இந்த செயலை உடனடியாக நிறுத்தவும் வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் வடகொரியா துணை பாதுகாப்புத்துறை அமைச்சர் கிம் கங் இரண்டு எல்லை பகுதியில் ராட்சத பலூன்களில் குப்பை அனுப்புவதை தற்காலிகமாக நிறுத்துகின்றோம். இப்படி குப்பைகளை சுத்தம் செய்ய எவ்வளவு கூட்டு முயற்சி தேவைப்படுகின்றது. இப்படி குப்பைகளை கொட்டினால் எப்படி இருக்கும் என்பதை தென்கொரியர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர்.
இஸ்ரேலியர்கள் நாட்டில் இருக்க தடை அதிரடி அறிவிப்பை வெளியிட்டு மாலைத்தீவு அதிபர் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. தீவு நாடான மாலைத்தீவில் இஸ்ரேல் குடிமக்கள் நுழைய தடை விதிப்பதாக அந்த நாட்டு அதிபர் முகமது மொய்சு அறிவித்துள்ளார். காசாவில் தொடரும் போருக்கு எதிராக பொதுமக்களின் கோபத்தை கருத்தில் கொண்டு மாலத்தீவில் இனி இஸ்ரேலிய மக்களுக்கு அனுமதி இல்லை என்று அந்த நாட்டின் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் நாட்டிற்குள் நுழைவதை தடுக்கும் வகையில் சட்டங்களை திருத்த அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக மாலைத்தீவு ஜனாதிபதி அலுவலகம் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட இதுவரை முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது மக்கள் உயிரிழந்துள்ளனர். கடந்த மே இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை பாலஸ்தீனத்தில் அதிக மக்கள் வாழும் ரபா நகரில் உள்ள முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஐந்து பொதுமக்கள் இறந்தனர். போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலுக்கு அனைத்து வகையிலும் ஆதரவு அளித்து வரும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் மற்றும் ஹமாஸுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில்தான் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் மாலைத்தீவு இஸ்ரேல் குடிமகன்கள் பாலஸ்தீனத்திற்குள் நுழைய தடை விதித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மாலைத்தீவில் உள்ள இஸ்ரேலியர்கள் உடனே வெளியேறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதையும் மீறி இங்குள்ள இஸ்ரேலியர்களுக்கு ஏதேனும் அசம்பாவிதம் நிகழ்ந்தால் அவர்களுக்கு அரசு உதவி செய்வதில் சிக்கல் ஏற்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து இஸ்ரேல் அரசானது மாலத்தீவில் உள்ள இஸ்ரேலியர்கள் உடனே நாடு திரும்பும்படி அறிவுறுத்தியுள்ளது. வடக்கு நகரங்களிலும் பின்வாங்காத இஸ்ரேல் படை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஜெருசலேமின் வடக்கு கிழக்கு புறநகரில் உள்ள பாலஸ்தீன நகரமான அனடாவில் இஸ்ரேலிய படைகள் ஏராளமான இடிபாடுகளை நடத்தி வீடு, விவசாய வசதிகள் மற்றும் பூங்காவை இடித்து தரமட்டமாக்கியுள்ளன என்று வபா செய்தி நிறுவனம் தெரிவிக்கின்றது. மே மாதம் இஸ்ரேலிய படைகள் ஜெருசலேம் கவர்னரேட் முழுவதும் இருபது இடிபாடுகளை மேற்கொண்டதாக வபா தெரிவித்துள்ளது. மேலும் மத்திய காசாவில் இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஒரு ஸ்னைப்பர் போஸ்ட் மீது தாக்குதல் நடத்தி அங்குள்ள போராளிகளை கொன்றதாக ராணுவம் கூறுகின்றது. அதே நேரத்தில் தரைப்படைகள் ஹமாஸ் ராக்கெட் ஆபரேட்டரை கொன்றன என தெரிவித்துள்ளன. காசா முழுவதும் இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்கள் புரேஜ் அகதிகள் முகாமின் மீதான வான் தாக்குதலில் ஆறு பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.